வணக்கம் நண்பர்களே. குளத்தங்கரை அரசமரம் என்ற தலைப்பில் வாவேசு ஐயர் அவர்கள் எழுதியிருக்கிற சிறுகதையை இன்று பார்க்க இருக்கிறோம். ஒரு அரசமரம் பேசுவதைப் போல அப்பொழுதே கதை எழுதப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. இந்த கதையானது தாகூர் அவர்களுடைய காட்டே கதா என்கிற கதையை தழுவி எழுதப்பட்டதாக ஆய்வு சொல்கிறது. அரசமரம் இவ்வாறு பேசத் தொடங்குகிறது. பார்க்க போனால் நான் மரம்தான், ஆனால் என் மனசில் உள்ளதையெல்லாம் சொல்றதுனா இன்னைக்கெல்லாம் சொன்னாலும் தீராது. இந்த ஆயுசுக்குள்ள கண்ணால எத்தனை கண்டிருக்கேன், காதால எத்தனை கேட்டிருக்கேன். உங்கள் பாட்டிகளுக்கு பாட்டிகள் தவழ்ந்து விளையாடுவதை இந்த கண்ணால பார்த்திருக்கேன். சிரிக்கிறீங்க, ஆனால் நான் சொல்றதுல எல்லளவும் பொய்யில்லை என்று அந்த அரச மரம் கதை சொல்ல தொடங்குகிறது. தன்னுடைய நிழலிலே சிறு வயது முதலே விளையாடி கொண்டிருந்த அந்த சிற்றூரை சார்ந்த ருக்மணி என்கிற பிராமண பெண்ணினுடைய கதையைத்தான் அரசமரம் இப்பொழுது நனவோடை உத்தியிலே அசை போட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறது. சின்ன குழந்தையாக இருந்தபோது அரச மரத்தடியிலே வந்து விளையாடி கொண்டிருந்த அந்த அழகு குழந்தை கொஞ்சம் பெரிய குழந்தை ஆன போது நாகராஜன் என்கிற அதே ஊரை சேர்ந்த வேறொரு பார்ப்பன இளைஞனோடு திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு பால்ய விவாகம் மாதிரி. இந்த திருமணத்திற்கு பிறகு இந்த பெண் இவங்க அப்பா அம்மா வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாள் வெள்ளிக்கிழமையும் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு மாமியார் வந்து இவங்களுக்கு சடையெல்லாம் பின்னி விடுவாங்க. அந்த அன்பையெல்லாம் எடுத்துக்கொண்டு தாய் வீட்டுக்கு வந்துட்டு போவா. இந்த திருமணம் செய்து கொண்ட நாகராஜன் பட்டணத்தில் இருப்பார். இந்த நேரத்தில் கதையில் ஒரு சின்ன திருப்பமாக ருக்மணியினுடைய தந்தையார் அவருடைய தொழிலில் பெரிய நட்டம் ஏற்பட்டு கடன்காரராக மாறிவிடுவார். இப்போ நாகராஜன் பட்டணத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஊருக்கு திரும்பி வருவார். இந்த அன்பு செலுத்தி கொண்டு வந்த மாமனார் மாமியார், அதாவது நாயகனுடைய அப்பா அம்மா, நாகராஜனுடைய அப்பா அம்மா நாகராஜனுக்கு வேறொரு பெண்ணோடு திருமணம் செய்து வைப்பது என்று முடிவு செய்து விடுவார்கள். இந்த திருமணத்துக்கு முதல் நாள் இரவு கதையின் நாயகன் நாயகியாக இருக்கிற நாகராஜனும் ருக்மணியும் அரச மரத்தின் அடியிலே உட்கார்ந்து பேசுவார்கள். நாகராஜனுக்கு இந்த பெண் மீதுதான் விருப்பம். அந்த திருமணம், அந்த இரண்டாவது திருமணத்தை ஊரறிய அனைவர் முன்னிலையிலேயும் நிறுத்திவிட்டு வந்து ருக்மணியோடு வாழ வேண்டும் என்று முடிவு செய்திருப்பார். ஆனால் அதை அந்த பொண்ணுகிட்ட வெளிப்படையாக சொல்ல மாட்டார். அந்த திருமணத்துக்கு அவர் காலையில் கிளம்பி போகிற மாதிரியே வசனங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்த நாள் காலையில் நாயகி ருக்மணி அந்த அரச மரத்திற்கு அருகில் இருக்கிற குளத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறாள். ஊரே கூடி விடுகிறது. நாகராஜன் அங்கே வருகிறான். அவளது உடல் மீது அழுது புலம்பி தனது வேட்டியை கிழிக்கிறான். கிழித்து ஒரு துணியை மட்டும் இடுப்பிலே அணிந்து கொண்டு சன்னியாசியாக போய்விடுகிறான் என்ற அந்த கதை முடிந்திருக்கிறது. அரசமரம் இவ்வாறு புலம்புகிறது. குளத்தங்கரையெல்லாம் அவள் குழந்தையாக இருக்கிற போது அவள் பாதம் படாத இடம் ஏது? அவள் தொடாத மரம் ஏது? செடி ஏது? ஐயோ, நினைக்க நினைக்க மனம் குமுறுகிறது என்று அந்த அரச மரம் அழுவதாக வாவேஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
நன்றி, வணக்கம்.